உலகம் முழுவதிலும் இருக்கிற ERASAI THATHA channel viewers அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இருபதாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த படத்தின் வழக்கு முடிவுக்கு வருகிறது. அதை பற்றி நான் சில தகவல்கள் சொல்கிறேன். அது பிறகு நம்ம த மற்றதை நம்ம பேசிக்கலாம். அதாவது நடிகர் விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் திரைப்படம் வந்து ஜனவரி ஒம்போதில் வெளியாகும் சொல்லி அந்த படக்குழு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் சென்சார் போர்டு வந்து அந்த படத்துக்கு அனுமதி வழங்கலை. அதற்கு வந்து நாங்கள் மறு ஆய்வுக்கு அனுப்ப போகிறோம்னு சொல்லி அந்த மறு ஆய்வுக்கு அனுப்பிட்டாங்க. அந்த கேவிஎன் ப ப்ரொடக்ஷன்ஸ் இருக்குல்ல, அந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம், அவங்க என்ன பண்ணாங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க. எங்கள் படத்தை நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ண தேதியில் வெளியிடணும், இது மறு ஆய்வுக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த உயர்நீதிமன்றத்தை வந்து பிடி ஆசா அப்படிங்கிற ஒரு நீதிபதி, தனி நீதிபதி, அவங்க வந்து விசாரித்து சென்சார் போர்டு மறு ஆய்வுக்கான உத்தரவை ரத்து செஞ்சிட்டாங்க. ரத்து செஞ்ச உடனே சென்சார் போர்டு என்ன செய்வாங்க, சும்மா இருப்பாங்களா? மறுபடியும் அந்த உயர்நீதிமன்றத்திலேயே ஒரு அப்பீல் மனு, மேல்முறையீடு மனு தாக்கல் செய்கிறாங்க. அதை வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு விசாரி விசாரிக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, விசாரித்து அந்த தனி நீதிபதி பிடி ஆசா உத்தரவுக்கு தடை விதித்தார்கள். அது செல்லாது, அந்த உத்தரவுக்கு பெண்டிங் வச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சிட்டாங்க, சரி நம்ம படத்தை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும், இல்லைன்னா ரொம்ப நஷ்டம் ஆயிரும்னு சொல்லிட்டு உடனே வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அங்கே அப்பீல் பண்ணுறாங்க. தங்களுடைய வழக்கை வந்து எங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து அனுமதி கிடைக்கணும், சென்சார் போர்டு அனுமதி கொடுக்க சொல்லி உத்தரவு போடணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் அங்கே உள்ள மூத்த வழக்கறிஞர்களை வச்சு வழக்கு போட்டுறாங்க. அந்த வழக்கு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்த உடனே இந்த பதினஞ்சாம் தேதி வந்து அந்த அந்த வழக்கு வந்து விசாரித்து அந்த உச்ச நீதிமன்ற அமர்வு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே போய் இந்த வழக்கை கொண்டு போங்க, நாங்கள் இதை விசாரிக்க விரும்பலை, அவங்க வந்து ஜனவரி இருபதாம் தேதியே விசாரித்து இருபதாம் தேதியே உங்களுக்கு தீர்ப்பை சொல்லிடுவாங்க, அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன செஞ்சிட்டாங்க, உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பிட்டாங்க, போக சொல்லிட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த வழக்கு இருபதாம் தேதி வருது உயர்நீதிமன்றத்தில். இங்கே ஆஜராக வழக்கறிஞர்கள் எல்லாமே தயாராக இருக்காங்க. விஜய் தரப்பில் அந்த ஜனநாயக பட தயாரிப்பு குழு வந்து வச்சிருக்கிற வழக்கறிஞர்கள் தயாராக இருக்காங்க. அந்த மேல் அதாவது சென்சார் போர்டு அந்த வழக்கறிஞர்களும் வருவாங்க இருபதாம் தேதி. ரெண்டு பேருமே வந்து வாக்குவாதம் பண்ணுவாங்க. இவங்க கருத்து சொல்லுவாங்க, அவங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க. உயர்நீதிமன்ற அமர்வுன்னு சொன்னால் ஒன்றுக்கு மேற்பட்ட நீதிபதிகள் அதை விசாரிப்பாங்க. அந்த இரு வருகிற இருபதாம் தேதி ஜனவரி இருபது. அது என்னென்னா, அந்த ஜனநாயகன் படத்துக்கு மறு ஆய்வு, சென்சார் போர்டுடைய மறு ஆய்வுக்கு அனுப்பணுமா, இல்லைன்னா படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்கணும். இந்த ரெண்டு தான் அங்கே கேள்வியாக வரப்போகுது. இன்னும் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு யாருக்குமே வேலை இல்லை, போக முடியாது இது சம்மந்தமாக. உயர்நீதிமன்றத்தில் இருபதாம் தேதி முடிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறோம்னா, இருபதாம் தேதி ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக தான் தீர்ப்பு வரும்னு நான் ஐடியா பண்ணுறேன். ஏன்னா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, அன்னைக்கே விசாரித்து அன்னைக்கு தீர்ப்பை சொல்லுங்கன்றாங்க. அவர் படத்துக்கு வந்து ரிலீஸுக்கு ஆர்டர் கொடுக்கலைன்னு சொன்னால் சென்சார் போர்டு எவ்வளோ நஷ்டம் தெரியுமா? கோடிக்கணக்கான நஷ்டம். கோடிக்கணக்கான பணம் வந்து அதில் முதலீடு பண்ணியிருப்பாங்க. அது ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும், கொடுக்கல் வாங்கல்லாம் இருக்கும், நிறைய அவங்க அட்வான்ஸ் வாங்கியிருப்பாங்க, நிறைய நஷ்டம் ஆயிருக்கும். இதெல்லாம் யாருக்குமே லாபம் கிடையாது. மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ இந்த பணம் வெளி வரலைன்னா யாருக்குமே லாபம் கிடையாது. எனவே நிச்சயமாக ஜனநாயகன் படத்தினுடைய தீர்ப்பு வெற்றிகரமாக அவர்களுக்கு ஆதரவாக இருபதாம் தேதி வரி வெளிவரும் என்று நாம் எல்லோரும் எதிர்பார்ப்போம். அதுக்கு பிறகு அவங்க தேதி அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இவங்களுக்கு சாதகமாக நீங்கள் வந்து படத்தை திரையிடலாம், சென்சார் போர்டு அனுமதி வழங்கணும், மறுவாய் தேவையில்லைன்னு அன்றைக்கி தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க எத்தனாம் தேதி வெளியிடணும்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மே என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, வருகிற இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை நினைக்கிறேன், அன்னைக்கு படம் ரிலீஸ் அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி எல்லாமே ரெடி ஆகணும்ல அனுப்புறதுக்கு, எல்லாம் பண்ணிவிட்டு இருபத்தி ரெண்டாந்தேதி படத்தை நல்ல நாள் தான் வியாழக்கிழமை வெளியிடலாம். அதை அவங்க முடிவு பண்ணட்டும். தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் ரசிகர்களுக்கு ஒரு அனௌன்ஸ் பண்ணுங்க, ரோட்லாம் கட் அவுட் வைக்காதீங்க, வான வேடிக்கையெல்லாம் போட்டு ஒரு இது பரபரப்பு உண்டாக்காதீங்க, தியேட்டரில் மட்டும் ஒரு போர்டு கட் அவுட் மட்டும் சினிமா எந்த ப தியேட்டரில் உங்கள் ஜனநாயக படம் ஓடுதோ அங்கே மட்டும் ஒரே ஒரு போர்டு வெளியில் வைக்க சொல்லுங்கள், கொஞ்சம் நாகரிகமாக நடந்துக்க சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, அவங்க பூரா அவங்க ரசிகர்கள் பூராமே அரசியல் கட்சிக்கு வரணும். அவங்க கொஞ்சம் பெருந்தன்மையோட கொஞ்சம் டீசெண்டாக வர்றதுக்கு நீங்கள் தான் அனௌன்ஸ் பண்ணணும். நீங்களும் விளையாட்டு போக்கில் அவங்க வாட்டுக்கு வச்சுட்டு போட்டும், பாலை ஊற்றட்டும், தேங்காய் தேங்காய் உடைக்கட்டும், மாலை ஓடட்டும்னு சொல்லி சொல்லிடாதீங்க. இனிமேலாவது வருங்காலத்தில் இந்த ஜனநாயகன் படம் நிச்சயமாக அமோக வெற்றி பெறும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அரசியலை உள்வாக்கி கொண்டு விஜய் நடித்திருப்பார் என்று நினைக்கிறேன். அது நிச்சயமாக அவர் அரசியல் காயை நகர்த்துவதற்கு இந்த படம் அவருக்கு வாய்ப்பை கொடுக்கும். இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று விஜய் அவர்கள் சொல்லுகிறேன். அந்த ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆடம்பரம் பண்ணாமல் அமைதியான முறையில் இந்த கோர்ட் தீர்ப்பு வந்தால் கூட அதை அமைதியான முறையில் ஸ்வீட் கொடுத்து முடிச்சுக்கோங்க. ரொம்ப ஆடம்பரம் பண்ணி பிளட்டெல்லாம் போட்டு இந்த டமாரெல்லாம் கொடுத்து அதெல்லாம் செய்ய வேண்டாம். எளிமையாக தேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள். நல்ல படம் ஓடும். எளிமையாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜனநாயகன் படம் ரிலீஸ் வந்து ஒரு முக்கியமான செய்தி. அதனால் நம்முடைய வாசகர்கள்லாம் பார்க்குறவங்கெல்லாம் முதல்ல ERASAI THATHAவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. எதுவுமே சொல்லாமல் இருந்தீங்கன்னா எப்படி? நான் பாட்டுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்களும் கொஞ்சம் வளர்ந்தா தான் இந்த மக்களுக்கு எது நல்லதோ அதை சொல்ல முடியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஜனநாயகன் படத்தினுடைய ஒரு சில வரிகளை போட்டு இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.